நாங்கள் எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? உண்மையான தோமாவினுடைய ஜபமலைக்கு வந்திருக்கிறோம். இதை குருசுமுடின்னு சொல்லுவாங்க, மலையாட்டூர்னு சொல்லுவாங்க. அந்த அடிவாரத்தில் நாங்கள் ராத்தையே வந்து தங்கிட்டோம். ஏன்னா காலையில் மலை ஏறணுன்ற ஒரே தாகம் எங்களுக்கு. காத்திருந்தோம், மலை ஏறி வந்துட்டோம். மலை ஏறி வந்ததில் முதல்ல உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய இந்த இடத்த நான் காண்பிக்கிறேன். இந்த உயரமான மலையை பாருங்க. உயரமான மலையில் நாங்கள் இருந்திருக்கிறோம்.
இங்கே இங்கே அவரோட கட் பண்ணுங்க, அவரோட பேசுங்க.
ஏரோப்ளேன் எல்லாமே இதுக்கு கீழே தாழ்வாகத்தான் பறக்குதே தவிர இதுக்கு மேலே பறக்காது. அவ்வளோ உயரத்துல நம்ம இருக்கிறோம். தோமாவுக்கு தேவையான ஊற்று அந்த இடத்துல புறப்பட்டு நீ இங்கே தண்ணீர் குடி அப்படின்னு சொல்லி தண்ணீரை, இந்த ஊற்று தண்ணீரை ஆண்டவர் இங்கே கொடுத்துருக்கிறாரு. என்ன நிறைய இந்த இடத்துல இந்த தாகத்துக்கு இந்த தண்ணீரை குடிப்பதற்கு நம்ம வந்திருக்கிறோம். தண்ணீரை குடித்தோம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த தண்ணீரை குடித்த போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைச்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கிற வியாதி இந்த மலையில் வந்து இந்த இடத்துல ஜெபம் மலையில் ஜெபம் பண்ணிட்டு இந்த தண்ணியை குடிச்சிட்டு நிறைய பேருக்கு வியாதியே போயிருச்சு. அதனால இது ஒரு அற்புதமான ஒரு இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த தண்ணீரை குடித்த போது இப்போ எங்களுக்கு ஒரு புது பலனே வந்திருக்கு. அந்த பலன் வந்து என்னன்னா, சாப்பாட்டுனால கிடையாது, நல்லா சாப்பிட்றவன் அதனால வர்ற ஒரு சந்தோஷம் கிடையாது. இந்த தண்ணீரை குடிக்கும்போது ஒரு தனி விதமான ஒரு சந்தோஷம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊத்தை உருவாக்கினர், இந்த சொனையை தந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தோமாவுக்கு கொடுத்த அந்த இடத்துல இந்த தண்ணீரை நாங்கள் குடித்திருக்கிறோம். நிறைய பேருக்கு வியாதி குணமாகி நிறைய பேர் சாட்சி சொல்லி இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்த நாங்கள் மறக்க முடியாது. நீங்கள் வாங்க, தண்ணீரை எடுத்துட்டு வரணும், ஆகாரம் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதெல்லாம் நினைக்க வேண்டாம். இந்த இடத்துல இருந்து நீங்கள் தண்ணியை குடித்தாலேயே உங்களுக்கு ஆகாரம் சாப்பிட்ட ஒரு உணர்வு இருக்கும், ஆகாரம் சாப்பிட்ட ஒரு நிறைவு இருக்கும். தண்ணீர் குடிப்பதற்கு மட்டும் இல்லை, தாகம் தீர்ப்பதற்கு மட்டும் இல்லை, கர்த்தர் நமக்குள்ள என்ன பண்றாரு? நிறைய பேருக்கு இந்த தண்ணீரை குடிக்கிற நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த சந்தோஷம் எல்லாம் பரிசுத்தாவினால உண்டாயிருக்கு. அதனால சுகமும் கிடைச்சிருக்கு, அதனால ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அதனால அவங்க கீழே போகும்போது ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை, தாகத்தோடு இருந்த ஊழியத்தை கர்த்தர் தாகம் தீர்க்கிற மாதிரி அவங்க ஊழியம் சிறப்பானதாக அமைந்திருக்கு. கேரளத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் இந்த மலையாற்றூர்ல வந்துட்டு இங்க காலையில என்ன பண்ணுவாங்க, அதிகாலையில் இங்க கிளம்பி வந்துட்டு ஜபத்தை செய்துட்டு கர்த்தருக்கு பொருத்தனை செய்து கடந்து போய் பெரிய ஊழியத்தை ஸ்தாபிச்சிருக்கிறாங்க. தேசம் முழுவதும் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் ஊழியம் செய்திருக்கிறாங்க. மனுஷனுடைய பாடு, மனிதனுடைய சங்கடம் எப்படி இருக்குன்றதை அந்த மலையாற்றுக்கு வரும்போது நீங்க அதை அறிய முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழே இருந்து வருவதற்கு தாழ்வாரத்திலேருந்து 5 கிலோமீட்டரு, நாங்கள் அடிவாரத்தில் வரும்போது 4 கிலோமீட்டரு. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். மோசே எப்படி மலையில் போனாரோ, நடந்து போனாரோ, இயேசு கிறிஸ்துவர் எப்படி மலையிலே போய் இருந்தாரோ, அது மாதிரி சிலுவை எடுத்துக்கொண்டு மலையில நடக்கிற ஒரு காரியம் மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரியது. அது பெரிய பாரமானது. அந்த பாரத்தை நீங்க அந்த மலையில வரும்போது நீங்க காண முடியும். அந்த மேலே ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
పూర్ణ మనసుతో ఆరాధింతు నిన్ను, పూర్ణ బలముతో ప్రేమించేదన్. ఆరాధన, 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 ఆరాధన. హల్లెలూయా, హల్లెలూయా.
अपना पास्टर राजकुमार फ्रॉम हरियाणा, हम स्वागत करते हैं।
Thank you.
धन्यवाद।
Thank you.
ये जगह पर आपको आपका आशीष करने के लिए प्रभु यहाँ पर लेके आया।
Thanks.
ये तोमा का जीवित में एक बहुत पवित्र स्थल है। ये कुरुश मलय और मलयाटूर बोलते हैं। यहाँ पर कोई भी आएंगे ना, उसका अंदर है ना, वो प्रार्थना करने के लिए ऑटोमेटिक शुरू हो जाएगा। प्रार्थना का स्पिरिट आ जाएगी, उसका कृपा आत्मा अंदर आ जाएंगे, वो बल मिलेगा, वो आशीष मिलेगा। ये तोमा फर्स्ट इधर एक छोटा एक रहने के लिए एक जगह था। जब प्रार्थना के टाइम है ना, वो एलिफेंट है, वो आके इधर क्या किया है, इसका डेमोलिश करने के लिए आया था। उसका प्रार्थना के बाद वो चले गया, उसका हाथ में नहीं होगा। इधर इतना शक्तिमान है, वो तोमा उधर बैठा है। यहाँ पर है ना, ये सब जगह पर सीधा जाएंगे तो कोई भी हम लोग उधर रास्ता का जाने के नहीं सकता है। ये है ना, ये थिकेस्ट फॉरेस्ट है, थिकेस्ट फॉरेस्ट है, हाईएस्ट प्लेस है। यहाँ पर उसका दर्शन मिला है। तोमा का साथ में यीशु मसीह बात करने के प्लेस है ये। वो एंजल्स इधर आया था। ये प्लेस है ना, अभी तक ये इंडिया के अंदर कोई भी और स्वाहा करती हैं, प्रार्थना करती हैं, सब लोग इधर आती हैं, उसका फल मिलता है, उसका आशीष मिलेगा। बाद में Francis Xavier India का आने के बाद ये इतना छोटा एक मंदिर बनाया। आपको ये आगे देखे हम उसका कैसा बनाया करके आपको मालूम हो जाएगी। ये पीछे का हम देख रहे हैं।
Father Francis Xavier.
Francis Xavier आने के बाद ये बनाया, नहीं तो ये भी नहीं मिलता था।
In South India, many baptism.
Many baptism, yes. Francis Xavier India का सेकंड अपोस्टल्स है। फर्स्ट तोमा।
First Thomas, And second?
Second apostle से फ्रांसिस सेवियर है।
Xavier, yes.
वो आने के बाद है ना, वो आने के बाद रास्ता में है ना, आने के टाइम है ना, वो बहुत ये को उधर तूफान हो गया था। वो साइड में गया, उधर का देखने में पूरा आदमी पूरा लेप्रसी था, पूरा आदमी लेप्रसी है। लेप्रसी किसी के हो गए।
लेप्रेसी का मतलब होता है कोढ़, कोढ़ से पीड़ित जो लोग होते हैं, कोढ़ की बीमारी, कुष्ठ रोग होता है।
हाँ, वो आइलैंड में, वो आइलैंड में पूरा लेप्रसी था।
उसको लेप्रेसी बोलते हैं। अच्छा।
हाँ, वो उधर जाके सबको उसका हीलिंग हो गया है, उसका एकदम ठीक हो गया है। फर्स्ट मिरेकल से वो आइलैंड में ऐसा एक अद्भुत काम किया है।
In Roman Catholic culture, Mother Teresa and Father Francis Xavier is like a work in like a Jesus Disciple.
disciple life. Life, okay, very good. इसमें एक बात है, फ्रांसिस सेवियर इंडिया का आने के बाद near about 2 lakhs peoples को बैप्टिज्म दिया है।
ओ, 2 लाख लोगों को बपतिस्मा दिया है फादर फ्रांसिस ने।
फ्रांसिस सेवियर इधर आने के बाद चाइना गया, मंगोलिया गया, जापान गया, सब जगह पर जाके आया।
Father Francis body in Goa?
हाँ, yes, yes, yes.
Francis Xavier.
हाँ, yes.
Nails and hairs.
Yes, 10 साल के एक बार वो डोर ओपन करती हैं और बाहर लेके आते हैं।
ठीक है।
उसका हालेलुया।
हालेलुया। परमेश्वर का धन्यवाद करते हैं इस खूबसूरत जगह के लिए जो हमें अवसर दिया उसने कि हम लोग यहाँ पर आकर प्रार्थना कर सकें अपने लोगों के लिए, अपनी कलीसिया के लिए, और हम अपने दर्शनों को बढ़ा सकें। हालेलुया। और परमेश्वर का धन्यवाद करते हैं हमारे पास्टर थॉमस के साथ मिलने का और पास्टर के साथ मिलने का अवसर फिर से एक बार हमें दिया। हालेलुया।
<laughs>
अक्टूबर में हम चेन्नई में मिले थे और सेकंड प्लेस है ये केरला में,
होली माउंट है।
Holy mount.
हाँ, प्रेयर माउंट है।
फर्स्ट टाइम मुझे एक माउंटेन प्रेयर करने का अवसर मिला। <laughs> हालेलुया।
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 बोलो यीशु मसीह की जय। हालेलुया।
हालेलुया। वो उसका मिरेकल से इंडिया का अंदर बहुत काम किया है। और दूसरा एक प्लेस था, सेवियर का माउंट है, कोई नहीं जानता है, सेवियर का माउंट कोई नहीं जानता है। वो सेवियर का माउंट है ना, उसका बोलते हैं सबेरियर माउंट है, सबेरियर माउंट है। वो अभी क्या हो गया मालूम? सबरीमला बन गया ये लो। वो फ्रांसिस सेवियर का माउंट है, वो प्रार्थना किया था, वो वहां से बहुत अद्भुत काम किया था। वो जगह पर अभी क्या बोल रहे हैं, सब लोग बोल रहे हैं सबरीमले बोलते हैं। सबरी करते के कैसा नाम है, वो नाम कैसा आ गया करके किसी को पूछने में जवाब नहीं देती है। इतना बड़ा सीक्रेट है इधर।
हालेलुया।
हालेलुया।
पवित्र आत्मा मुझ में आया,
मुझ में
आकर तू बस जा।
पवित्र आत्मा मुझ में आ, मुझ में आकर
तू बस जा। ओ पवित्र आत्मा मुझ में समा जा, मुझ में आ।
पवित्र आत्मा मुझ में आ, मुझ में आकर
तू बस जा।
యెహోవా షాలోమ్.
ప్రేమించేదన్ అధికముగా, ఆరాధించు ఆసక్తితో. ప్రేమించేదన్ అధికముగా,
ఆరాధించు
ఆసక్తితో, నిన్ను పూర్ణ మనసుతో ఆరాధించు, పూర్ణ బలముతో ప్రేమించేదన్, పూర్ణ మనసుతో ఆరాధించు, పూర్ణ బలముతో
ప్రేమించను. ఆత్మతోని ఆరాధన, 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 ఆరాధన.
ఎబినేజరే,
ఎబినేజరే, ఇన్నవరకు సర్వే.
నన్ను
ఎబినేజరే, ఎబినేజరే, ఇంతవరకు నన్ను ఇంతవరకు నన్ను
కాచావే. నిన్నే పూర్ణ మనసుతో
ఆరాధించు, పూర్ణ మనముతో ప్రేమించు,
పూర్ణ మనసుతో
ఆరాధించు, పూర్ణ మనసుతో ప్రేమించు.
రెండు చేతులు పైకెత్తి ఆరాధన,
ఆరాధన, ఆరాధన, ఆరాధన,
ఆరాధన, ఆరాధన,
ஆராதனா.
ఆరాధన. యెహోవా రఫా, యెహోవా రఫా, స్వస్థపరిచావే వందనమయ్యా. యెహోవా రఫా, యెహోవా రఫా, స్వస్థపరిచావే వందనమయ్యా. నన్ను స్వస్థపరిచావే, నీకే వందనమయ్యా. పూర్ణ మనసుతో ఆరాధింతున్ నిన్ను, పూర్ణ బలముతో
இந்த தண்ணியை குடிக்கும்போது அதனுடைய தன்மை நமக்கு விளங்கும். இதை அனுபவிக்கிறதுக்குள்ள பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதுல பாருங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில தாகம் தீர்க்கிறது மட்டும் இல்ல, அவங்க உடம்புல ஜீவ தண்ணீரே உள்ள ஓடுற மாதிரி தெய்வீக ஒரு தன்மை உள்ள வெளிப்பட்டு சுகமடைஞ்சிருக்கிற ஒரு பெரிய அதிசயமான ஒரு நீரூற்று தான் இது. அதனால இந்த தண்ணியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க இதை குடிங்க. கர்த்தாவினே ஸ்தோத்திரம். தெய்வம் நல்கிய ஒரு ஊற்றுச்சனை தோமா குடிச்சு தங்கியிருந்த இந்த இடத்துல நமக்கு குடிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நமக்கு ஒரு சந்தோஷம் நிச்சயமாய் கிடைக்கும். அந்த சரீரத்தில் நீங்க அனுபவிக்கத்தான் போறீங்க. உங்க வாழ்க்கையில இதை மறக்கவே முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஓகேடா, பாய், போயிட்டு வாங்க.
நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா, தோமா முதன் முதல்ல ஒரு ஐலாண்டு வழியாக கேரளா.
என்ன ஃபோன் பண்ண? கார்ல இருக்கு.
ஆஃப்ல இருக்கா?
கார்ல சைடுல இருக்க பாரு.
முத முதல்ல தோமா இந்தியாவுக்கு வரும்போது கேரளா வழியாக தான் வந்தார்.
இந்த பக்கம் பாருடா.
அது ஒரு ஐலாண்டில் ஒதுங்கி
சம்மர்ல அப்பா
ஒரு மலை மேலே இருக்கும்போது இங்கே தான் வந்து முதல்ல தேவன் தரிசனம் ஆனார்.
Don't feeling.
அவர் இருக்கும்போது இவர் பயன்படுத்தின நீரூற்று,
ஓகே,
புனிதமான நீரூற்று. அந்த மொழி விவரத்தை நீங்களே பார்ப்பீங்க.
பகுதியிலே வரும்போது அவருக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. இங்கே உள்ள பூஜாரிகளும் நம்பூதிரிகளும் எல்லாருமாக அவரை கொலை செய்ய தேடி வந்தாங்க. அந்த நேரம் ஆண்டவர் காட்டிய இந்த மலையில் வந்து இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அடைக்கலமாக தேவன் கொடுத்த இடம் இது. மலை வந்து ரொம்ப உயரமான இடம். இந்த ஏரியா பகுதியிலே உயரமான இடம். கர்த்தர் சிகரத்தின் மேல் இறங்குறாரு, மலை உச்சியில் இறங்குறாருன்ற மாதிரி இந்த மலை உச்சியில் தேவன் தோமாவோடே பேசி ஊழியத்தை என்ன எப்படி செய்யணுன்றதெல்லாம் கர்த்தர் காண்பித்த இடம்தான் அந்த இடம். அவருக்கு இங்கே
வீடியோ வச்சா அங்கே தான் வைக்கணும், நீங்கள் வேற எங்கேயும் மூவ் பண்ணக்கூடாது.
விவரம் தெரியாது. தேவையான தண்ணீரை இந்த மலையில இந்த இடத்துல தந்திருக்கிறார். ஆடுது.
Praise Lord. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னா வந்து கேரளா மாநிலம் எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட் அடிவாரங்கிற பகுதியில் இருக்கோம். இங்கே தான் மொத மொத தோமா வந்து இந்தியாவுக்கு வரும்போது ஐலாண்டில் இறங்கி இங்கே வந்து இங்கேருந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது தேவனார் தரிசனம் பண்ணார். அந்த இடத்த நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோமா கால் வச்ச இடம். நீங்கள் பார்க்குற அந்த சிலுவை அடையாளம் பார்த்தீங்கன்னா, யாராவது வேண்டுதல் செஞ்சவங்க கீழே அடிவாரத்துலேருந்து இந்த மலைக்கு, அது வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 150, 200 கிலோ பக்கம் இருக்கும். அவங்களால முடிஞ்சு 50 பேர், 60 பேர் சேர்ந்து தூக்கிட்டு மலைக்கு வருவாங்க. அதேமாதிரி மேலே இருக்குது.
வாழ்த்துகிறேன். நாங்க இங்க வந்திருக்கிறது மலையாற்றூர்ல, மலையில உச்சியில நாங்க இருக்கிறோம். தெய்வதாசன் அப்போஸ்தலன் தோமா இந்த மலையில கொஞ்ச காலங்கள் இங்கே வாழ்ந்திருந்தாரு. காரணம் என்னன்னு கேட்டா, கீழே இருக்கக்கூடிய பூஜாரிகளும் நம்பூதிரிகளுமாக சேர்ந்து கொண்டு அவரை அடித்து கொலை செய்ய வேண்டும் என்று விரட்டி வந்தபோது ஆண்டவர் காண்பித்த இந்த மலை தான். இந்த மலையில தான் அவர் தங்கி இருந்து கீழே வந்து மக்களை வந்து மார்க்கெட்டு டைம்ல ஜனங்கள் வருகிற கூடியிருக்கக்கூடிய சந்தை பகுதிகளில் சென்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவையும் பாவத்தையும் கண்டித்து உணர்த்துகிற தேவ ஆவியானவருடைய ஒரு பரிசுத்தமான ஒரு ஊழியத்தை செய்தாரு. பாவத்தை கண்டிக்கல அப்படின்னா, பாவத்தை குறித்து பேசல அப்படின்னாக்கா அவன் ஊழியக்காரனே கிடையாது. இவர் பாவத்தை குறித்து கண்டித்து மனம் திரும்புங்கள் என்று சொன்ன போது அவங்களுக்கு ஆவேசமாகி கோபம் வந்து, எங்களை பாவின்னு நீ ஏன் சொல்ற, உங்களை நீ அடிச்சு கொல்லும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி விரட்டி வரும்போது கர்த்தர் காண்பித்த அந்த மலையில ஓடி இங்கேதான் வந்து அவர் தங்கி இருந்தாரு. இந்த இடத்துல பாருங்க, இந்த கூடாரம் அந்த இருக்குது, இந்த சுவர் இருக்குது. அவரு என்னாச்சு அப்படின்னாக்கா, அந்த நேரத்துல வந்துட்டு யானைகள் வந்து என்ன பண்ணியிருக்கு, தாக்க வந்திருக்குது. தாக்கி இடிக்கிற நேரத்துல அவர் ஜெபம் பண்ணும்போது அதெல்லாம் இடிக்க முடியல. அந்த தந்தங்கள், அந்த முட்டிய அந்த பகுதிகளெல்லாம் தெரியும், இந்த இடத்துல தெரிகிறது. இதை வந்து பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் இந்தியாவுக்கு வந்த பிறகு இந்த புனித மலையை பார்த்து இதற்கு என்னாச்சு அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க ஜெபம் பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை என்ன பண்ணாரு, ஜனங்கள் மத்தியிலே வைத்தாரு. இது முக்கியமான இடம், இது ஜெபமலை, எல்லாருக்கும் பலன் கொடுக்கும், சுகம் கொடுக்கும், கர்த்தாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்களுடைய சங்கடங்கள் தீரும், ஒரு பரிகாரம் இந்த இடத்துல கிடைக்கும் என்பதற்காக இந்த மலையை புதுப்பிச்சு அவங்க அதுக்கப்புறமா கட்டின சபை தான் நீங்க ஆலயத்தை தான் பாக்குறீங்க. இதுதான் அவர் மலையில கட்டியிருந்த அந்த ஆலயம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆலயம் ஒண்ணு கட்டியிருக்க, அங்க ஆராதனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்தை நீங்க பாருங்க, இது அடையாளமாக இருக்கப்பட்டிருக்குது. இது 1595ல என்ன பண்ணியிருக்கு, புதுப்பிக்கப்பட்டு முன்பதாக கட்டப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா தோமா வாழ்ந்ததுக்குரிய அடையாளங்களை பாருங்க. 2000 ஆண்டுகளும் ஆகியும் இந்த இடத்திலே நாம் இந்த நாட்களிலே அவரை நினைவு கூறும்படியாக வந்திருக்கிறான்னாக்க, அவரு செய்த ஒரு ஜெபம் எல்லா ஜனங்களையும் மீட்கணும், எல்லா ஜனங்களுக்கும் அந்த ஜெப ஆவியை கொடுக்கணும், அந்த கிருபையின் ஆவியை கொடுக்கணும், அவங்க பலனடையணும், அந்த பலத்தை நம்ம பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்னைக்கு ஊழியக்காரர்கள் கேரளத்தில் உள்ள எல்லாரும் இந்த இடத்துல வந்து ஜெபம் பண்ணி ஊழியத்துக்கு போவாங்க. புது பலனோட அவர்கள் என்ன செய்றாங்க, ஓ சந்தோஷத்தோட எந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் சரி, ஆண்டவரை விட்டு விலகாத ஒரு நல்ல இருதயத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு விசுவாசத்தை, ஒரு நம்பிக்கையை கர்த்தர் பலனாக கொடுத்திருக்கிறார். சுவிசேஷத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, சுவிசேஷத்திலே கர்த்தர் அடையாளத்தை கொடுத்திருக்கிறார். அந்த அடையாளத்தை செய்த தோமாவினுடைய இடத்துல நீங்கள் வாருங்கள், கர்த்தருடைய அடையாளத்தையும் அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெறுவீங்க. தேவ ஆவியானவர் உங்களோட அசைவாடுவாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். யெகோவா ஷாலோம். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இங்க வாங்க.